Nagapattinam பாப்பா கோவிலில் அமைந்துள்ள சர் ஐசக் நியூட்டன் பள்ளியில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சர் ஐசக் நியூட்டன் பள்ளி குழுமத்தின் தாளாளர் முனைவர் ஆனந்த் அவர்கள் விழாவினை துவக்கி வைத்தார்கள். நாகப்பட்டினத்தின் இந்திய மருத்துவக் கழகத்தின் தலைவர் டாக்டர் திரு வீரராகவன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி பின் பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மேலும் மழலையர் மற்றும் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் வகுப்பில் பயிலும் மாணாக்கர்கள் கூட்டு உடற்பயிற்சி, யோகா முதலியவற்றை பாங்குற செய்தனர். தனது சிறப்பு விருந்தினர் உரையில் இந்திய குடியரசு தினத்தின் சிறப்பையும் அது ஏற்படுத்தப்பட்ட வரலாற்றையும் விரிவாக எடுத்துரைத்தார். செயலாளர் மகேஸ்வரன் மற்றும் இயக்குனர் சங்கர் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். பள்ளி மாணவர்கள் குடியரசு தினத்தை பற்றி சிறப்பு சொற்பொழிவு ஆற்றினார்கள். நாட்டுப்பற்றை வலியுறுத்தும் வகையில் நாட்டியம் நடைபெற்றது. ஆலோசகர், முதல்வர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் எல்லோரும் இணைந்து கூட்டு முயற்சியில் விழாவை விமர்சையாக ஒழுங்குபடுத்தி குடியரசு தினத்தை சிறப்புற கொண்டாடினார்கள்.
School attention! Flag salute.
கடுமையான வெயிலையும் பொருட்படுத்தாமல் கடுமையான பயிற்சி அளி பயிற்சி செய்த அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் எனது குடியரசு தின விழா வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சிறப்பு விருந்தினர் பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிறந்தவர். கரெக்டா இன்னையோட இந்த ஆக்சுவலி இந்த ஆண்டோட எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு.
தேசத்தின் தாய் என்று அழைக்கிறார்கள். ஏறத்தாழ நாம் அந்நியர்களிடம் எழுபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களிடம் நமக்கு விட்டு சென்றது கல்வி அறிவு இல்லாமையும் வறுமையும் தான் விட்டு சென்றார்கள். கடுமையான சவால்களுக்கு நடுவே எழுபத்தி ஆண்டு காலங்களில் நம்மளுடைய இந்தியா முன்னேறிருக்கிறது என்றால் உலக பொருளாதாரத்தில் ஐந்தாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்திற்கு வரக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் இருக்கிறது என்பதனை இந்த அவையில் தெரிவித்துக் கொண்டு.
காங்கிரஸ் அரசானது நமது வழிமுறைக்கு ஏற்ப ஒரு சட்டத்தினை இயற்ற வேண்டும் என்று டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலே ஒரு குழு அமைத்து மூன்று ஆண்டுகள் அவர்கள் போராடி இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினை உருவாக்கி நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டே உருவாக்கிவிட்டார்கள். பட் அது செயல்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான்.
அதற்கு பிறகு நமது நாடானது பல துறைகளிலே முன்னேறி எல்லா வளங்களையும் பெற்றிருக்கின்றது. இன்னும் எல்லா வளங்களையும் பெறுவதற்கு மாணவ செல்வங்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் நன்றாக படித்து உங்களையும் உயர்த்தி கொண்டு உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி நாட்டையும் உயர்த்துவதற்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த குடியரசு தின விழாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு குடியரசு தினத்தை பின்னர் பிறந்த நான் இந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டிலே இது மாதிரி கொடியேற்று கொடியேற்றுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற ஆண்டு என்னை இந்த விழாவிற்கு அழைத்தார்கள். பட் அந்த நேரம் நான் வந்து சென்னையில் இருந்ததால் பங்கேற்க முடியவில்லை. அது இதுக்காக தான் இருக்கும் போது எழுபத்தாறு ஆண்டிலே பங்கேற்க வேண்டும் என்று இருக்கிறது போகிறது.
February eighteen seventy-nine in Hyderabad. I was first Indian woman president of Indian National Congress. கற்க கச கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற வள்ளுவர் வாக்கினை வணங்கி அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் மற்றும் என் அன்பான ஆசிரியர்கள் மற்றும் இங்கு கூடியுள்ள சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் இனிய காலை வண இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ஹர்ஷினி. நான் முத்துலட்சுமி ரெட்டியார் போல் வேடமணிந்து உங்களிடம் சில கருத்துக்களை பகிர உள்ளேன். நான் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை முப்பது பிரபல வழக்கறிஞர் நாராயணசாமி மற்றும் சந்திரம்மாளுக்கு மகளாக பிறந்தேன்.